பட் குணமாகறதுக்கு இன்னொரு 2.5 மாதம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க ஆசனவாய் பக்கத்தில். அது வந்து ஒரு 2.5 இன்ச்சுக்கு ஆழமாக பண்ணியிருக்காங்க. ஸோ தற்போதைக்கு வேலைக்கு எதுவும் போக முடியாது. 2.5-3 மாதம் இல்லை, 5 மாதம் ஆகலாம். ஸோ இந்த மன உளைச்சலும் ஒரு பெரிய இதுவும் நல்லா மீண்டும் வந்துட்டேன் நினச்சிருந்தேன். சிரஞ்சீவி சார் நல்லா உதவி பண்ணி, சரத்குமார் அவர்கள் ரொம்ப நெருங்கி எனக்கு ரொம்ப மாபெரும் உதவிகளை செஞ்சார். அதே மாதிரி தனுஷ் அவர்கள், KS Ravikumar, Vinayagar Ravi, Jayam Ravi மற்றும் நிறைய பேர், சிம்பு இன்க்ளூடிங் கமல் சாரு, எல்லாரும் எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்து பண்ணாங்க. ஏனைய நண்பர்களும் பல நடிகர்களும் எனக்கு ரொம்ப உதவி செஞ்சு எனக்கு இந்த உயிர் பிச்சை கொடுத்ததுக்கு இந்த நேரத்தில்.